நம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் pm mitra என்ற ஒரு ஸ்கீமை அறிமுகப்படுத்தியுள்ளார். இது ஒரு ஜவுளி பூங்காவிற்கான ஸ்கீம். இது நம் தமிழ்நாட்டில் virudhunagar மாவட்டத்தில் அமைய இருக்கு. virudhunagar மாவட்டத்தில் அமையும் ஜவுளி பூங்காவிற்காக மட்டுமே ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடியை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அரசு ஒதுக்கீடு செய்திருக்கு. இந்த ஜவுளி பூங்கா தமிழ்நாட்டில் virudhunagar மாவட்டத்தில் மட்டும் இல்லாம தெலுங்கானாவில் வாரங்கல், குஜராத்ல நவசாரி, கர்நாடகால கலபுராகி, மத்திய பிரதேசத்துல தார், உத்தரப்பிரதேசல லக்னோ மற்றும் மகாராஷ்டிரால அமராவதி என தமிழ்நாட்டோட சேர்த்து மொத்தம் ஏழு இடங்கள்ல இந்த ஜவுளி பூங்கா அமைய இருக்கு. பிரதமரின் இந்த pm mitra scheme ஏற்றுமதி மற்றும் முதலீட்டை தூண்டும் விதமாக மேலும் ஜவுளித்துறையில் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை ஆதரிக்கும். இந்த பிரதமர் மித்ரா திட்டத்தோட மொத்த பட்ஜெட் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி செலவில் அமைய இருக்கு. இந்த பூங்காக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவின் ஜவுளி தொழிலை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. pm mitra திட்டம் என்பது பொது தனியார் கூட்டமைப்பு பி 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 மாதிரி ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்காக்களை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியாகும். இந்த pm mitra பூங்காக்கள் நூற்பு, நெசப்பு, பதப்படுத்துதல் மற்றும் அச்சடித்துதல் முதல் ஆடை உற்பத்தி வரை ஒருங்கிணைத்து ஜவுளி மதிப்பு சங்கிலியை உருவாக்கும் வாய்ப்பு வழங்கும். இந்த திட்டத்தை நோக்கம் மெகா ஒருங்கிணைந்த ஜவுளி பகுதி மற்றும் ஆடை திட்டம் இந்தியாவை உலகளாவிய ஜவுளி உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி சக்தியை மையமாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையால் ஈர்க்கப்பட்டது. பண்ணையிலிருந்து நார் முதல் தொழிற்சாலை வரை, ஃபேஷன் முதல் வெளிநாடு வரை இந்த ஒருங்கிணைந்த தொலைநோக்கு பார்வை பொருளாதாரத்தில் ஜவுளித்துறையின் வளர்ச்சியை மேலும் மேம்படுத்த உதவும். இந்த திட்டம் ஜவுளி அமைச்சகத்தின் கீழ் உள்ளது. இந்தியாவில் ஏழு இடங்களில் pm mitra scheme என்ற மெகா ஜவுளி பூங்காக்கள் அமையிருப்பதாக கடந்த இருபத்தி ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அறிவித்தது. மித்ரா என்பது mega integrated textile region and apparels parks இன் சுருக்கம். இவ்வகை பூங்காக்கள் கிரீன்ஃபீல்ட் மற்றும் பிரவுன்ஃபீல்ட் என்று கண்டறியப்பட்ட இடங்கள்ல அமையும். கிரீன்ஃபீல்ட் என்பது ஏற்கனவே எந்தவித வசதிகளும் இல்லாத இடத்தில் புதிய கட்டுமானங்கள், உள்கட்டமைப்பு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மற்ற பல வசதிகள் முதல் முறையாக செய்வது. பிரவுன்ஃபீல்ட் என்பது ஏற்கனவே சில பல வசதிகள் இருக்கும், சில தொழில் மையங்கள் இருக்கும், இவை நகர்ப்புறங்கள்ல இருக்கக்கூடும், இவைகளை தேவைக்கேற்ப மாற்றியமைப்பது. அப்படி virudhunagar, குஜராத், கர்நாடகா, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் ஆகிய இடங்கள்ல அமையும் ஜவுளி பூங்காக்கள் கிரீன்ஃபீல்ட் பூங்காவாகவும், தெலுங்கானா மற்றும் மகாராஷ்டிராவில் அமையும் ஜவுளி பூங்காக்கள் பிரவுன்ஃபீல்ட் பூங்காவாகவும் அமைய உள்ளது. இப்படி அமையக்கூடிய ஒவ்வொரு பூங்காவிலும் நவீன வசதிகள், ஆராய்ச்சி கூடங்கள், சோதனை கூடங்கள், ஸ்கில் டெவலப்மெண்ட் என பயிற்சி கூடங்கள், அட்வான்ஸ் டெக்ஸ்டைல் டெக்னிக் பயிற்சி கூடங்கள் என அனைத்து வசதியும் முழுமையாக அமைந்திருக்கும். இதற்காக ஒதுக்கீடு நிதி ரூபாய் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து கோடியில் ரூபாய் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடியை, அதாவது நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தமிழ்நாட்டில் உள்ள virudhunagar ஜவுளி பூங்காவிற்கு மட்டுமே ஒதுக்கியுள்ளது. விருதுநகரில் சுமார் ஆயிரத்தி ஐநூத்தி ரெண்டு ஏக்கர்ல புதிய ஜவுளி பூங்கா அமைய உள்ளது என்ற மத்திய அரசு ஜூலை ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அறிவித்தது. இதன் மூலம் ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த பூங்கா ஒருங்கிணைந்த ஜவுளி உற்பத்தி மற்றும் ஆயுத்த ஆடைகள், ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் ஏற்றுமதி செய்ய சிறந்த பூங்காவாக விளங்கும் என A Sakthivel, vice chairman, apparel export promotion council A P E C பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியுள்ளார்.